Hindu சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான். இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார். இப்ப பாஜக ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சுட்டார். அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு. இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல. மறைந்த பெரிய பக்தவச்சலம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்த போது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார். அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சீங்க. அப்ப ஏதாவது மயக்கத்துல போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா? இப்ப நாங்க கல்லூரி தொடங்கினா தப்பா? பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்க கூடாதுன்னு பேசுறது இல்ல. ஆனா பழனிசாமி மட்டும் பேசுறாரு. நான் பழனிசாமியை நேரடியாக கேட்கிறேன், ஏன் படிப்புனா உங்களுக்கு அவ்வளவு கசக்குது? கல்விக்காக உண்மையிலே குரல் எழுப்புகிற மாதிரி இருந்தா கும்பகோணத்துல நம்முடைய முத்தமிழ் தலைவர் கலைஞருடைய பெயரால பல்கலைக்கழகம் அமைக்க போறோம்னு சட்டமன்றத்திலே சட்டம் ஏற்றி அனுப்பி வச்சோம். 2 மாசம் ஆயிருக்கு. அதுக்கு ஆளுநர் இதுவரையில் அனுமதி தராமல் இருக்கிறார். நான் கேட்டேன், இதை விட ஆளுநருக்கு என்ன வேலை? இதுக்காக குரல் எழுப்ப எதிர்க்கட்சி தலைவருக்கு நெஞ்சுரம் இருக்கா? நாங்க உறுதியோடு சொல்லுகிறேன், சட்ட ரீதியாக எதிர்கொண்டு கலைஞர் பல்கலைக்கழகத்தை நிச்சயமாக உறுதியாக அமைப்போம். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களே, மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டை மீட்போம், சாரி தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார். ஏன்னா தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிற கூட்டத்துக்கிட்ட இப்ப அதிமுகவை சேர்த்துட்டாரு. அதிமுகவை மீட்க முடியாத இவர் தமிழகத்தை மீட்க போகிறாராம். மக்களை எப்படி ஏமாற்றி விடலாம் என்ற நப்பாசையோடு நீங்கள் என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருபோதும் உங்களை ஏத்துக்க மாட்டாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா என்னை பத்தி ஸ்டாலின் திருவாரூர்ல பேசுறார். எடப்பாடி பழனிசாமி படிக்கிற பையன் மீது கசக்குது. அவர் சொல்றாரு, அவருடைய தந்தை பேர்ல கும்பகோணத்துல ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்லுகின்ற வார்த்தை, படிப்பென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு கசக்குதுன்னு சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, கல்வி என்றால் எனது உயிர் மூச்சு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு கண் எப்படி முக்கியமோ அது ஓர் நாட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு கல்வி முக்கியம் என்பதை நாங்கள் உணர்ந்து தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி, சட்டக் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, பொறியியல் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரிகளை திறந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்க அப்பா பேரை வைக்கிறதுக்காக நீ பல்கலைக்கழகம் திறக்கிற, நாங்க அப்படி இல்லை. நாட்டு மக்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க வருவதற்காக நாங்க பல்கலைக்கழகத்தை அமைக்கிறோம். இதே விழுப்புரம் மாவட்டம் அறிவிச்சார் சிவிஎஸ் அவர்கள், அறிவிச்சார் சக்கரபாணி அவர்கள், இவர்களெல்லாம் கோரிக்கை வச்சாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்த மக்கள், அவருடைய பெற்றெடுத்த மாணவ குழந்தைகள் உயர்வு நல்ல கல்வி கிடைக்க வேணும், அதுக்காக ஒரு பல்கலைக்கழகம் எங்களுக்கு கொடுனாங்க. உடனடியாக விழுப்புரத்திலே அம்மா திருநாமத்தின் பேரிலே புதிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கி கொடுத்தோம்.
அந்த பல்கலைக்கழகம் இடம் தேர்வு செய்யப்பட்டு விட்டது, அந்த பணி துவங்கப்பட்டு விட்டது. ஆட்சி மாற்றம் வந்தவுடனே திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தை ரத்து செஞ்ச முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்களா படிப்பை பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு படிப்பு என்றால் கசக்குது. படிப்பை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அண்ணா திமுகவுக்கு தான், அண்ணா திமுக தான் கல்விக்கு அடித்தளம். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணாலும் போய் பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு கல்வியில புரட்சி ஏற்படுத்தி கல்வி கற்புடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே முதலிடம் என்ற பெயரை 2019-20 நாங்க அடைஞ்சோம். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் ஆகுது. கல்விக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து கல்வி வளர்ச்சி அடைவதற்கு என்ன சாதனை படைச்சீங்க? ஒண்ணுமே கிடையாது. இவர் அப்பா பேர் வைக்கணும், அதுக்கு தான் பல்கலைக்கழகம். நாங்க அப்படி இல்லை, மாணவர் சமுதாயம் ஏற்றப்பட வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, அது மட்டுமல்ல, இன்னொன்னு பேசுறார், சிந்திச்சு பாருங்க. 7.5% இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம். அந்த 7.5% உள் ஒதுக்கீடு மூலமாக இதுவரை 2818 மாணவ மாணவிகள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மருத்துவராக இருக்கிறாங்க. இது சாதனை. அப்ப இந்த திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது மேலது ஆளுநர் இந்த மசோதாவை கையெழுத்து போட மறுத்துட்டார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 162வது பிரிவை பயன்படுத்தி உத்தரவு போட்ட ஒரே முதலமைச்சர் நான் தான் ஐயா. இவ்வளவு வீரம் பேசுறீங்களா? தில்லு திராணி தெம்பு இருந்தா உங்க அப்பா பேர்ல உங்க தந்தை பேர்ல பல்கலைக்கழகம் அமைக்குமே என்று சொல்லிக் கொண்டிருக்கீங்களா? நான் செஞ்ச மாதிரி அரசியல் அமைப்பு சட்டம் 166 பிரிவு இப்படி பயன்படுத்து. அந்த தில்லு உனக்கு இல்ல, பொம்மை முதலமைச்சர். அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க உறவா இருந்தோம். அப்படி இருந்தும் கூட மேதகு ஆளுநர் அவர்கள் இன்றைக்கு 7.5% உள் இடஒதுக்கீடுக்கு அவர் மறுத்தார். அதை சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, எங்களை பார்த்தா எடப்பாடி பழனிசாமிக்கு படிப்பு கசக்குது சொல்ற, இது நாட்டு மக்களுக்கு தெரியாத இருந்தது. நன்றி தெரிவித்ததுக்கு நன்றி ஸ்டாலினுக்கு. பல பேருக்கு இது தெரியாது. ஆக இந்தியாவிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் அரசியல் அமைப்பு சட்டம் 162 பயன்படுத்துனதே கிடையாது. இதுவரைக்கும் பயன்படுத்தல. பயன்படுத்திய ஒரே ஆள் நான் தான். நான் பதவியை பத்தி கவலைப்படல, நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட்டேன், நம்முடைய மாணவர்களை பற்றி கவலைப்பட்டோம். ஆகவேதான் எது நடந்தாலும் பரவாயில்லை, அண்ணா திமுக கொண்டு வந்த அந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த மாணவ செல்வங்கள் கனவு மருத்துவராக வேண்டும், நனவாக வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக. எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை ஸ்டாலினுக்கு. என்ன நீங்க செஞ்ச? இன்னும் பேசலாம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை, பிஜேபிக்கு நடுங்குறார். நாங்க நடுங்கல ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் நடுக்கத்துல இருக்கிற.
எப்ப அமலாக்கத்துறை கதவை தட்டுன்னு பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க நீங்களும் அமைச்சர் பெருமக்களும். அது மட்டும் இல்ல, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்படல. அப்பொழுது காங்கிரஸ் மத்தியில ஆட்சி, கீழே கூட்டணி பேசிட்டு இருக்கிறாங்க. மாடியில திரு ஸ்டாலினுடைய தாயார்கிட்ட சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. மேல சிபிஐ முடிஞ்சு போச்சு ஒப்பந்தம். எங்களை பத்தி நீ பேசலாமா? எவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட பேசுறீங்க? அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எதற்கும் அஞ்சாத கட்சி இது, தொண்டை நிறைந்த கட்சி. தொண்டை நிறைந்த கட்சி, தலைவர் அல்ல. உன்னை போல் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், எனக்கு பின்னால என் மகன், எனக்கு பின்னால பேரன் என்று சொல்லிக் கொள்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. இது ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. உழைக்கின்றவர்கள், கட்சிக்கு விசுவாசமா இருக்கின்றவர்கள், மக்கள் மீது நன்மதிப்பு பெற்றவர்கள் யார் வேணாலும் இந்த இடத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா நம்மிடத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. எங்க கட்சியை உடைக்கிறதுக்கு என்னென்னலாம் திட்டம் போட்டேன், கொஞ்சம் லஞ்சமா திட்டம் போட்டேன், அத்தனையும் உடை தெரிந்தோம், தகர் தெரிந்தோம். அண்ணா திமுக காப்பாத்துன்னு சொல்றாரு யாரு? ஸ்டாலின். உங்க கட்சி காப்பாத்தப்பா, உங்க கட்சி காப்பாத்து. எத்தனை பேரு எங்க இருப்பாங்கன்னே தெரியல. தேர்தல் நேரத்துல பத்திரமா இருப்பாங்க. நீங்க புரிஞ்சுங்க எந்த இடத்துல இருப்பாங்க. தேர்தல் நேரத்துல உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள், உங்களுக்கு சகாக்கள் எங்க இருப்பான்னு நாட்டு மக்களுக்கு தெரியும். பத்திரமா அங்க இருப்பாங்க. இந்த தேர்தல கவலையே பட வேண்டாங்க. யார் யாரெல்லாம் அராஜகம் பண்றாங்களோ அவர்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. யார் கொடுப்பாங்க நீங்க புரிஞ்சுங்க.